கௌதம் மதுமிதா செல்ல நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து கௌதமுக்கு சாப்பாடு வந்து போட்டுட்ருக்காங்க. போட்டுட்ருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் எனக்கு வயிறு ரொம்பிடுச்சு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கிளம்புறாங்க. இங்கே அபிஷேக் அவர் ஃப்ரெண்டுக்கு கேட்டுக்கிட்ட வந்து நின்று பேச ஆரம்பிச்சிடறாங்க. என்ன உன்னால் வந்து நான் எவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்கேன் தெரியுமா, எனக்கு கஷ்டம்னு காசு கேட்டால் நீ என்ன முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. நீ எவ்வளோ கேட்டாலும் நான் காசு தரேன், முதல்ல வந்து இங்கே வந்து நிற்காத, நின்னா வந்து மேற்கொண்டு பிரச்சனையில் மாட்டிப்போம், முதல்ல கிளம்பி போகிற வழியை பாரு, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் உன் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னா அப்படி வா வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மதுமிதா வந்து கேட்குறாங்க, என்ன அபிஷேக் வாசலில் நின்றுட்டு இருக்க, யார்ட்டையோ பேசிகிட்டு இருந்த மாதிரி குரல் கேட்டுச்சு என்னன்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அண்ணி, வாங்க போகலாம் அப்படின்னு ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி கேஷுவலாக போயிடுறாப்புல. போனதை பார்த்தோன்னே மதுமிதாவுக்கு லைட்டாக சந்தேகம் வருது. சரி விடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி. மதுமிதா டைனிங் டேபிள் கிட்டக்க வந்தோன்னே காய்கறி வாங்கிட்டு வந்து ஒருத்தர் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து எவ்வளோ ஆச்சு பில்லு அப்படின்னு கேட்டோன்னா பார்த்தா வந்து 100 ரூபா ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, இந்த ஜாமான் காயெல்லாம் வந்து 75 ரூபா கூட வராது, எப்படி உங்ககிட்ட வந்து அந்த கடைக்காரங்க வந்து 100 ரூபான்னு சொல்லி விற்றுருக்காங்க, நீங்களும் வந்து இப்படி ஏமாந்துட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக கௌதம் வந்து ஆஃபீஸ்லேருந்து மேனேஜர் வந்து சைன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. எதுக்காக இங்கே வந்தீங்க வீட்டுக்கு அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் லீவ் இல்லை, கையெழுத்து போட வேண்டியதெல்லாம் பாக்கி இருக்குது அதுக்காக அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து மதுமிதா வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, எதுக்காக மதுமிதா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கௌதம் வந்து கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, 25 ரூபா வந்து இவர் வந்து ஏமாந்துட்டார் அப்படிங்கிறப்ப, போனால் போகுது விடுங்க அப்படின்னு. காசு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நம்மளை ஒருத்தர் வந்து ஏமாத்துறாங்கன்னா நம்ம வந்து ஏமாளியாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். நம்ம நம்பிக்கையை வந்து வேணும்னு 50 100 இல்லை 500 1000 கூட வந்து யாருக்காவது இல்லாதவங்களுக்கு உதவலாம். ஆனால் நம்மளை ஒரு ரூபா கூட ஒருத்தன் யாரும் ஏமாத்திரக்கூடாது, அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா இந்த பக்கம் கௌதம் பக்கத்துலேருந்து மேனேஜர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. மேடம் நீங்கள் வெறும் 25 ரூபாய்க்கு வந்து இவ்வளோ தூரம் சண்டை போடுறீங்க, அப்படி பார்த்தா சார் வந்து பல கோடி ரூபாய் ஒருத்தங்கிட்ட ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப கௌதம் வந்து இதெல்லாம் எதுக்குங்க சொல்லிட்டு பேசாமல் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு நில்லுங்க அப்படின்னு, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள், அவர் சொன்னால் விட்டுருவீங்களா, நான் கேட்குறேன்ல சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நடந்த விஷயம் ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஏமாற்றிட்டான், அதான் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க அப்படின்னா அவனை அடித்து வந்து ஆஃபீஸை விட்டு வேலையை விட்டு துரத்திட்டோம், இதெல்லாம் ஒரு முடிவா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கௌதம், இப்படிலாம் வந்து எடுத்தோம் கௌதம்னு விற்கக்கூடாது, அவனை முதல்ல இங்கே தானே எங்கேயாவது இருப்பான், அவனை முதல்ல பிடிச்சி காசை வாங்குற வழியை பாருங்கள், அவ்வளோ காசெல்லாம் அவனால் செலவழிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவனை போய் தேடணுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதிகாரிங்க எல்லாரையும் வர சொல்லுவோம், வந்தோடனே தேடுனா நிச்சயமாக பிடிச்சிடலாம், மீதி காசு எப்படியும் வச்சுருப்போம், அதை வாங்காமல் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் லக்ஷ்மிகாந்த் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு மதுமிதா ஆஃபீஸ் விஷயத்துலலாம் நீ தலையிடுற, சமைச்சியா சாப்பிட்டியா டிவி பார்த்தியா ஜாலியாக இருக்கிறத விட்டுவிட்டு தேவையில்லாமல் ஆஃபீஸ் விஷயத்தை தலையிடாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதே வார்த்தையை வந்து இங்கே அபிஷேக்கும் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு எதுக்கு அண்ணி தேவையில்லாத வேலையெல்லாம் அப்படின்னோடனே, ஏய் என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆள் ஆளுக்கு வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மதுமிதாக்கு உள்ள உரிமை உங்கள் யாருக்குமே கிடையாது. அவள் புருஷன் காசு சம்பாதிக்கிறத வந்து ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவள் கேள்வி கேட்குறான். இன்னும் சொல்லப்போனால் இந்த வீட்டில் வந்து அவளுக்கு மட்டும்தான் அதிக உரிமை உங்கள் எல்லாரோட விட, தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பதில் பேச முடியாமல் மாட்டிக்கிறாங்க. ஆஹா இவ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படிங்கிறப்ப வந்து அபிஷேக் வேகமாக மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு வந்து இப்போ எதுக்காக வந்து இவ கேள்வி கேட்குறான், மாட்டிக்க போகிறோமே அப்படிங்கிறப்ப நான் முதல்ல வந்து அவன்கிட்ட ஃபோனை போட்டு பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஃபோன் பேசலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் அவர் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் வந்து நாட் ரீச்சபிளே இருக்குது. மதுமிதா கரெக்டாக வந்து அதிகாரிங்க, பெரிய பெரிய அதிகாரிங்க எல்லாரையும் வர சொல்லி வந்து வீட்டுக்கு வந்து உட்கார வச்சிடுறாங்க. கௌதம் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எதுக்காக சார் வந்திருக்கீங்க அப்படின்னு. என்ன சார் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து எதுக்காக வந்திருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்டால் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அப்போ நிஜம்லேயே நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியாதா? நிஜமாக தெரியல, உங்கள் ஒய்ஃப் தான் வந்து புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நான் தான் சொன்னேன்ல கௌதம், அதுக்கு வந்து பதிலடி வந்து அவனை எங்கே இருக்கான்னு அவனை முதல்ல பிடிக்கணும் அப்படிங்கிறப்ப நடந்த விஷயம் எல்லாம் சொல்லுங்கள் மேடம் ஒன்றும் விடாமல் அப்படிங்கிறப்ப இவர் தான் என் மேனேஜர், நடந்ததெல்லாம் சொல்லுங்கன்னொன்னே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் அவனோட ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கரெக்டாக வந்து பேசிடுறாங்க. அபிஷேக்கால் அவரோட ஃப்ரெண்டை வந்து ரீச் பண்ண முடியல. அதுக்குள்ளே வந்து அதிகாரிங்க வந்து ஃபோன் பண்ணி நீ முதல்ல இங்கே கௌதம் சார் வீட்டுக்கு வா. இல்லை சார் நான் கொஞ்சம் வெளியில் இருக்கேன் வர முடியாது அப்படின்னு. ஏய் உன்னை வந்து வான்னு சொன்னால் வரணும், வரலைன்னா நான் உன்னை வந்து தர தரன்னு இழுத்துட்டு வருவேன், எது வசதி அப்படிங்கிற, இல்லை வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அபிஷேக் வந்து ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்ககிட்ட பேசிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் வந்து எனக்கு வந்து அதிகாரிங்க கிட்டேருந்து வந்து ஃபோன் வருது, ஏன்னா என்னை மாட்டி விடலான்னு முடிவு பண்ணிட்டியா? நான் ஏன்டா வந்து தேவையில்லாமல் மாட்டி விட போகிறேன், என் அண்ணி தாண்டா கண்டுபிடிச்சிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க, அந்த தகவலை உன்கிட்ட சொல்லி எப்படியாவது மாட்டிக்காத தப்பிச்சு போயிடுன்னு சொல்கிறதுக்கு பார்த்தா அதுக்குள்ளே நீ உன்கிட்ட வந்து அவங்க பேசிட்டாங்க, இப்போ நான் என்ன செய்யறது, நீ வராத இங்கே இருந்தாவது போயிடு அப்படிங்கிறாங்க, உனக்கு தேவையான எல்லாமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்தை பார்த்து வந்து சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிற அப்படின்னு. அப்போ முடிவு பண்ணிட்டியா? ஆமாம், அவன் யார்கிட்டையும் மாட்ட மாட்டான், அவனுக்கு காசு கொடுத்துட்டு தேவையானதை வந்து அனுப்பி விட்டுருவேன், வீடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நல்லது நடந்தால் சரி, மாட்டிக்காமல் இல்லைன்னா இந்த விஷயத்தை வந்து உன் அம்மா கிட்ட சொல்லணும்ல அப்படிங்கிறப்ப அம்மா கிட்டலாம் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நம்மளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கௌதம் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா கொஞ்சம் வந்து நிதானமாக இருங்க அப்படிங்கிற, இதுவே ரொம்ப லேட்டு கௌதம், ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை ஏமாற்றிட்டான்னு தெரிஞ்சுதா அதை வந்து அப்படியே ஆறெல்லாம் போடக்கூடாது, உடனுக்குடன் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து யாரும் ஏமாற்றக்கூடாதுன்னு எல்லாரும் நினப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி முடிக்கிறாங்க. அபிஷேக் மாடியில் நின்று ஃபோனில் வந்து மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா தப்பிச்சு போயிட்டியா, போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா மாயா வந்து அங்கே நிற்கிறாங்க. நிற்கிறத பார்த்துட்டு மாயா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க அபிஷேக்கை. என்ன ஆச்சுன்னா ரொம்ப பதட்டமாக பேசிக்கிட்டு இருக்க, கீழே வேற எல்லாரும் வந்து அண்ணி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மாயா கேட்டான்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத, இது சின்ன ஆஃபீஸ் விஷயம், நீ போய் உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, சரி ஏதாவது உதவி வேணும்னா சொல்லு, அம்மா கிட்டே கேட்கலாம் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் வந்து ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே இறங்கி வரலான்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த சமயத்தில் கரெக்டாக அவரோட ஃப்ரெண்டு அபிஷேக் வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னமோ சொன்னியடா, அவன் எங்கேயும் மாட்ட மாட்டான்னு பாடுறா, வசமாக மாட்டிக்கிட்டு கீழே அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் முன்னாடி அழைச்சிட்டு வந்தோன்னா, என்ன சார் வந்து ஆள் காணா போயிட்டான் போல் அப்படின்னா, ஆமாம் என்கிட்ட வந்து தகவல் சொல்லி வரேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து போய் தேடி பார்த்தா ஆள் வந்து தப்பிச்சு ஓடிட்டான், அப்புறம் விட்டுருவோமா, எங்கே ஓடிட போகிறான், அப்படி தான் பிடிச்சாச்சு அப்படிங்கிறப்ப, காசு நிறைய வச்சுருக்கான்ல ஏமாற்றி, அதனால் தப்பிக்க தான் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை எங்கே வச்சுருக்க சொல்லு அப்படின்னு கேட்டோன்னா முடியாதுன்னொன்னே கௌதமுக்கு அப்போன்னு பார்த்து பல மாதம் கழித்து பலார்னு கோவம் வந்து அடிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே மதுமிதா வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் இப்போயாவது கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. சொல்லலான்ட்டு அப்படியே அபிஷேகை பார்த்து திரும்புகிறாங்க. அதோட.